சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். ராமநாமம் சொல்வதே கலியில் கதியாம். ராமநாமம் சொல்வதே கலியில் கதியாம். அதையும் மறந்தால் அதோ கதியாம். அதையும் மறந்தால் அதோ கதியாம். ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மை பெருகுமே. ராமநாமம் சொல்ல சொல்ல நன்மை பெருகுமே. நாவும் இனிக்குமே, நாவும் இனிக்குமே. பாமரன் முதல் பண்டிதன் வரை புனிதம் ஆக்குமே. பாமரன் முதல் பண்டிதன் வரை புனிதம் ஆக்குமே. சிவனும் பார்வதியும் சொல்லும் நாமமாம். சிவனும் பார்வதியும் சொல்லும் நாமமாம். கவலையை போக்கி சாந்தி நல்குமாம். கவலையை போக்கி சாந்தி நல்குமாம். மனசாந்தி நல்குமாம். ராமநாமம் சொல்லி ஹனுமன் கடலை தாண்டினான். ராமநாமம் சொல்லி ஹனுமன் கடலை தாண்டினான். மலையை தூக்கினான். மலை போன்ற துக்கமும் பனி போல் விலகுமாம். மலை போன்ற துக்கமும் பனி போல் விலகுமாம். ராமநாமம் சொல்லி சபரி முக்தி எய்தினள். ராமநாமம் சொல்லி சபரி முக்தி எய்தினாள். நாமமும் நாமியும் வேறு வேறு இல்லவே இல்லையாம். நாமமும் நாமியும் வேறு வேறு இல்லவே இல்லையாம். ராமநாமம் சொல்வதற்கு எந்த தடையும் இல்லையாம். ராமநாமம் சொல்வதற்கு எந்த தடையும் இல்லையாம். சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் தானே விலகுமாம். சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் தானே விலகுமாம். நாமம் சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் தானே விலகுமாம். ராம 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 ராம் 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 ராம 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 ராம் ராம் ராம். ராம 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 ராம் ராம் ராம். ராம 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 ராம் ராம் ராம். ராம ராம ராம் ராம் ராம். ராம ராம ராம் ராம் ராம். ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.